இப்போ mkstalin வந்து எதுவுமே இந்த ஏரியாவுக்கு எதுவுமே செய்யல.
ம்.
ஓப்பனா சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டா போட்டுல செஞ்சுன்னு வந்தாங்க. இப்போ வந்து நீங்க 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு 3000 கொடுப்பாரு. அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அவங்கவுங்க என்னென்ன விருப்பப்பட்டது கொடுத்தாங்க. இப்போ அவர் டிவி கொடுத்தாரு, கேஸ் கொடுத்தாரு. அம்மா என்ன கொடுத்தாங்க? ஃபேனு, மிக்சி, கிரைண்டர் கொடுத்தாங்க.
மிக்ஸி.
ஜென்ஸுக்கு பஸ்ஸு ஃப்ரீயா கொடுத்தாங்களா? அவங்க தான் வேலைக்கு போடுறவங்க, நான் லேடிஸ் வேலைக்கு போறவங்க. லேடிஸுக்காக என்ன அவங்க பண்றாங்க? மகளிர் காசு 1000 ரூபாய் என்ன பத்தும்?
ம்.
என்ன சாப்பிட முடியும்? இப்ப விற்கிற விலைவாசி என்ன ஆகுது? ஒரு நாளைக்கு 200 ரூபாய் ஆகுது.
ஆனாலும் திமுகக்கு தான் இவ்ளோ இது சொல்றீங்க. ஆனா திமுகக்கு தான் போடுவீங்க இல்லையா?
ஆமா, நாங்க திமுக தான் போடுவோம் ஓட்டு. நாங்க அந்த கட்சிக்காரன்னு சொல்லிட்டோம்.
ஆ.
அதுக்காக நாங்க பேசுறதால இது பண்ண மாட்டோம். எங்களுக்காக, எங்க ஏரியாக்காக அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனாலதான் எங்களுக்கு வந்து இந்த திமுக கட்சிக்கார பிடிக்கும். இவங்க இந்த ஹெல்ப் பண்றாங்க, அந்த ஹெல்ப் பண்ணாங்க, அப்ப காலத்துல இருந்து பண்ணின்னு வந்தாங்க. இப்ப mkstalin வந்து யாருக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல.